Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காயில் நான் ஊறும் சுவையில் ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். இனி அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 6லேருந்து 7 கத்திரிக்காய் எடுத்துகிட்டு 4ஆக கீறி சேர்த்துருக்குறேன். இது கூட 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த நல்லெண்ணெயிலே இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இந்த கத்திரிக்காய் தோலெல்லாம் நல்லா சுருங்கி ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் மேல் தோலெல்லாம் நல்லா சுருங்கி அதே மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் கத்திரிக்காய் வதக்கின அதே எண்ணெயில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் எடுத்துருக்குறாங்க. இது ரெண்டையும் இதை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டுமே தனியாக சேர்த்தும் செய்யலாம். ஆனால் பெரிய வெங்காயம் தனியாக சேர்க்கும்போது ரொம்ப இனிப்பு சுவையாக இருக்கும். அதனால் பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு ஒன்று எடுத்து சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் முக்கால் பதத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு நல்லா செவந்து நல்லா வறுபட்டுறணும். இந்த வெங்காயத்தோடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் இந்த கடலைப்பருப்பு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா முழுசாக வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் நல்லா வலிய வலிய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கலர் எடுத்துக்கலாங்க. ஏன்னா மல்லித்தூள் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா அடி பிடிக்கும், டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூள் பச்சை வாசனை போகிறதுக்கு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம். சேர்த்தும் போது ஒரு அரை மூடி சேர்த்துனீங்கன்னா போதும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த சூட்லேயே அப்படியே நல்லா பெரட்டி விட்டுட்டு இது நான் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறாங்க. நான் எப்போவுமே நல்லெண்ணெயில் தான் செய்வேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நல்லெண்ணெயில் தான் செய்யணும் கட்டாயம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் தகுந்த அளவுக்கு எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் பூண்டு பல் சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் அதில் ஒரு 10 பூண்டு பல் 1க்கு 2 தட்டியோ பொடியாக நறுக்கியோ இல்லை முழு பூண்டு பல்லாவோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வதங்கிட்டு இருக்கும்போது 2 வரமிளகாய் 2ஆக கிள்ளி சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு தக்காளி எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா கொலையாக வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மஞ்சள் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிற நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200 mlக்கு மேலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து கலக்கும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. திரும்பவும் ஒரு 3/4 டம்ளர்லேருந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மேலே அப்படி நல்லா தள தளன்னு பொங்கி வரணும், கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கொதிக்க வர ஆரம்பிக்கிற டைமில் இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு 3/4 பங்கு இதில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா மிச்சம் இருக்க 1/4 பங்கும் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு டைம் நல்லா கலந்துட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா புளிப்பும் உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, காரம் கொஞ்சம் நல்லா தூக்குதலாகவே இருந்துச்சு. அதனால் மிச்சம் இருக்கிற புளி தண்ணியும் கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப போட்டு கலர வேண்டாம். கத்திரிக்காய் ஏற்கனவே முக்கால் பதம் நல்லா வெந்து கொல கொலன்னு இருக்குது. அதனால் ரொம்ப போட்டு கலராமல் லைட்டாக அப்படியே மேலே அப்படி கலரி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா மசாலாலாம் வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். கத்திரிக்காயும் முளந்திலே நல்லா வெந்திருக்கு. ஆனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தோம்னா லைட்டாக மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான சுவையான ennai kathirikaai kulambu ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே பொடியாக இருக்கிற மல்லியில் தூவி இறக்கினிங்கன்னா சுட சுட சாதத்தோடலாம் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. 2 நாள் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டும் போகாது. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.